உலகெங்கும் உள்ள Jaya TV நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது parambariya vaithiam. பாரம்பரிய வைத்தியத்தில் கை மணிக்கட்டு வலிக்கான மருத்துவம். மணிக்கட்டுன்னா இந்த இடம். ஏன் இந்த இடம் வலி இருக்குன்னா, நிறைய எழுதுவாங்க, கணினியில் வேலை செய்கிறது, வங்கியில் வேலை செய்கிறது, இந்த மாதிரி வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த இடத்துல மட்டும் வலி வந்துடும், அந்த இடம் வீங்கிரும். என்ன வைத்தியம் பண்ணாலும் சரியாகாது. அதுக்கான மருத்துவ முறையை பார்க்க போகிறோம். முதல்ல மஞ்சள், கண்டத்திப்பிலி, சீந்தில் குடி, நெல்லிக்காய், சித்தரத்தை, இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
மணிக்கட்டு வலி. மணிக்கட்டு வலி சின்ன குழந்தைங்க இப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல ஸ்லேட் குச்சி ஸ்லேட்டில் எழுதுறது அது மெல்லிசாக இருக்கும், ஈஸியாக எழுதி அழிப்பாங்க. இப்போ ஃப்ரீ கிளாஸ் குழந்தைங்களுக்குனா கூட அது பென்சிலு பேனா அப்படின்னு சொல்லி நல்லா அமுக்கி பிடிச்சி எழுதுகிறப்போ அந்த மணிக்கட்டெல்லாம் கை வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் நிறைய எழுதிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு அந்த மணிக்கட்டு வலி வந்துடும். இந்த வலி வந்துச்சுனாக்கா இந்த நரம்பு புடைப்புகள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப புடைச்சி போயிருக்கும், இந்த இடத்துல மட்டும் வலிக்கும். அதை கிராமப்புறங்களில் வந்து தங்கை பட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவோம். தெரியாமல் கூட நம்ம பாத்ரூமில் இல்லை சில இடங்களில் உட்கார்ந்து எந்திரிக்கிறப்ப கையை மடக்குன்னு சொல்லிட்டு சத்தம் கேட்டுச்சுனாலுமே இந்த இடத்துல மணிக்கட்டில் வீங்கிக்கிறோம், வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மணிக்கட்டு வலியை போக்குறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். சீந்தில் கொடி, இதுக்கு மாற்று பெயர் அமிர்தவல்லி அப்படின்றது. ஈஸியில் கிடைக்கக்கூடிய இந்த அமிர்தவல்லி கொடி ஒரு 4 இலை எடுத்துக்கிறணும். இது கூட ஒரு துண்டு பெரிய நெல்லிக்காய் ஒரு துண்டு எடுத்துக்கிறணும். ஒரு கைப்பிடி சீந்தில் கொடி கூட ஒரு சிறு துண்டு நெல்லிக்காய் எடுத்துக்கிறணும். ரெண்டையும் நல்லா அரைச்சி கூழாக எடுத்து வச்சுருக்குறோம். இது கூட மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறணும். ஒரு 1/4 ஸ்பூன் கூட மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறணும். இது கண்டத்திப்பிலி. வலியை உடனே போக்கக்கூடியது. வீக்கமாக இருந்தாலும் நரம்பு புடைப்பாக இருந்துட்டு இருந்தாலும் இல்லை ஒரு ரொம்ப நாள் வலிச்சுக்கிட்டு இருக்குது அந்த இடத்துல என்னான்னு தெரியல, எழுதுனாலும் எந்த ஒரு வேலை செஞ்சாலும் கையை இறுக்கி மூடுனாலும் அவங்களுக்கு இந்த இடத்துல நரம்பு புடைப்பு வந்து ரொம்ப புடைச்சிக்கிட்டு வலிச்சுக்கிட்டே இருக்கும், வெடுக்கு வெடுக்குன்ற வலி இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த வலியை போக்குறது வந்து இந்த கண்டத்திப்பிலி. இதுவும் கொஞ்சமாக பொடியை அரைச்சி வச்சுருக்குறோம். கண்டத்திப்பிலி பொடி ஒரு 1/4 ஸ்பூனுக்கு எடுத்துக்கிறலாம். சிட்டு அறத்தையும் வலி போக்கி அதே நேரத்தில் அந்த இடத்துல வந்து மோது கட்டி போயிருக்கணும். மோது கட்டி போயிருக்குன்னா கல் மாதிரி இருக்கும், நரம்பு வந்து நல்லா தடிப்பாக கல் மாதிரி இருந்துக்கிட்டு அது வலி எடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த வலியவும் கூட்டு மருந்தோடு நாம் இந்த சிட்டு அரத்தை பொடியும் கொஞ்சமாக கூட சேர்த்துக்கிறலாம்.
அமிர்தவல்லி, பெரிய நெல்லிக்காய், ஒரு சிறு துண்டு கண்டத்திப்பிலியினுடைய பொடி கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், சிற்றரத்தையினுடைய பொடி ஒரு 1/4 ஸ்பூன். இது எல்லாம் நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா இருந்தால் கலந்துட்டோம். நம்மளுக்கு வலி உள்ள இடத்துல ஃபுல்லாக எந்த இடத்துல அந்த மணிக்கட்டில் வலிக்குதோ அது முழுதும் நல்லா பசையாக தடவி விட்டுட்டிங்கனாக்கா அது ஒரு நாள் முழுக்க இருக்கணும். காலையில் போட்டிங்கனாக்கா மறுநாள் காலையில் வந்து வெந்நீர் வச்சு கழுவிட்டு அப்படியே ஒரு 3 நாள் அந்த பட்டு போட்டிங்கனாக்கா உங்களுக்கு மணிக்கட்டு வலி சரியாயிரும். மணிக்கட்டு வலி சரியாகிறதுக்கு இது ஒரு நல்ல மருந்து.
மணிக்கட்டு வலி வந்துச்சுன்னா எழுத முடியாது, கையை இப்படி பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு தான் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து பெண்களுக்கு வளையல் போட்டு விட்டாங்க. அந்த வளையல் போய் அதில் அடித்து அடித்து அந்த இடத்துல இருக்க வலியை போக்கும். அதேமாதிரி ஆண்களுக்கு கையில் வந்து தங்கச்சங்கிலி போடுவாங்க, வாட்சி போடுவாங்க. அந்த மாதிரி போடும்போது அந்த மணிக்கட்டு வலி தன்னால் சரியாயிரும். இப்போ வர வர யாருமே எதுவும் போடுறதில்லை, எல்லாமே கைபேசியில் வந்துருச்சு. நேரம் பார்க்கணுமா கைபேசியில் வந்துருச்சு. அதனால் கையில் எதுவுமே போடாதால அந்த வலி இப்போ வர்றதுக்கு அதிகமாக இருக்குது நிறையா பேருக்கு. அதுக்கு ஒரு இது சிறந்த மருந்து. இதில் வந்து முக்கியமாக மஞ்சள், கண்டத்திப்புளி, சீந்தில், நெல்லிக்காய், சித்திரத்தை இது எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சிருக்கோம். அரைச்சி எடுத்த மருந்து. இந்த மருந்தை கையில் போட்டோம்னா ஒரு நாள் போட்டாலே அன்னைக்கே சரியாகும். 3 நாள் போட்டாச்சுன்னா அந்த வலி சுத்தமாக சரியாயிரும். மணிக்கட்டு வலிக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.